بسم الله الرحمن الرحيم.
நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக நம்மள ரிட்டையர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா சில பேர் அவர்கள் வாழ்கிற காலத்தில் ஒரு ஊரில் இடம் வாங்கி அங்கே வீடு கட்டி கடைசி காலத்தை கழிக்க ஆசைப்படுவார்கள். ரிட்டையர்ட் ஆனதற்கு பிறகுதான் ஊர் காரியங்கள், மஹல்லா காரியங்கள், பள்ளிவாசலுடைய வேலைகள் என்று பிஸியாக அவர்களை அமைத்துக் கொள்கிற விதத்தை நாம் பார்ப்போம். அப்படி ஒரு மனிதர் இலங்கையில் காத்தான்குடியில் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு இடம் வாங்கி அங்கு வீடு கட்டி தன் மனைவியோடு குடியேறினார். பிள்ளைகள் வெளிநாடுகளில் கனடாவிலும் சவுத் ஆப்பிரிக்காவிலும் ஒரு பிள்ளைகள் படித்தும் வேலை செய்தும் வருகிறார். கணவன் மனைவி இருவரும் அந்த ஊருக்கு காத்தான்குடிக்கு குடியேறி இவரை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், ஊர்ல புதுசு, ஊருக்கு புதுசு அப்படின்னு சொல்லி பொதுவாக அவருடைய இயல்பு நிறைய நற்பணிகள் செய்வது, எப்போ பார்த்தாலும் ஊர் காரியம்னு சொல்லி ஈடுபடுறது. இவர் அந்த ஊருக்கு புதுசுன்றதுனால வாக்கிங் போகும்போது ஊர்ல என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே போவார். நடக்கிற நிகழ்வுகளை எழுதி கொள்வார். ஒரு மரம் சாஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த அதுக்கு என்ன செய்யறது, அதுக்கு தீர்வு என்ன எழுதிக்குவார். டேப்ல கார்பரேஷன் வாட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதையும் குறித்துக் கொள்வார். எங்கேயாவது இபி லைன் அறுந்து கிடக்குது அப்படின்னா அதையும் குறித்துக் கொள்வார். இப்படி ஊரில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் குறித்து கொண்டு வாக்கிங் முடிச்சதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து என்னென்ன நிலைகளை பார்த்தாரோ அந்தந்த துறைக்கு ஃபோன் செய்து, உதாரணமாக இபி ஒயர் அறுந்து கிடக்குதுன்னா இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுவார். கார்பரேஷனுடைய தண்ணி வீணா போச்சுன்னா கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணுவார். ஒரு ரோட்ல தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுவார், கவுன்சிலுக்கு ஃபோன் பண்ணுவார். இப்படியே ஃபோன் செய்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்து வந்தார். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு, மக்களுக்கு பிடித்தவராக ஆகிவிட்டார். எங்கேயாவது மவுத் ஆயிடுச்சுன்னா ஒரு 4 பேரை கூட்டு போய் அந்த மவுத் வீட்டில் இருந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது. யாருடைய பெண் பிள்ளைகளாவது பெரிய பிள்ளை ஆகிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறது, அந்த பெண் பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கறது. யாராவது மருத்துவமனையில் இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இன்னைக்கு நோயுற்றோர்களை சந்திப்பது சுன்னத்து. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று நோயுற்றால் சந்திப்பது. 6 கடமைகளை நாயகம் சொல்வார்கள். அதில் ஒன்று, ஒரு முஸ்லீம் நோயுற்றால் அவரை சந்தியுங்கள். அப்படி சந்திக்க முடியல அப்படின்னா ஃபோன் போட்டாவது விசாரிங்க, எப்படி இருக்கீங்க, உடம்பு எப்படி இருக்கு. அது பெரிய ஆறுதல். அது அதை தாண்டி போயிடக்கூடாது. மார்க்கம் அளவு கொடுப்பது எதையும் மார்க்க சொல்லிக் கொடுக்குற அளவை தாண்டி, மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவை தாண்டி போயிடக்கூடாது. இப்போ நம்ம நோய் விசாரிக்க போனோம்னா எந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறீங்க, என்ன எதுன்னு விசாரிச்சு இந்த டாக்டர் நல்லா இருப்பாரு, அந்த சஜஷன்லாம் வேணாம். எங்க பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன செய்றீங்க, மாத்திரைலாம் ஒழுங்கா போடுறீங்களா, மாத்திரை மருந்தை ஃபாலோ பண்ணிக்கிங்க, அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான். அஸ்அல் அல்லாஹுல் அஸீம் ரப்பல் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபியக் லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹ். இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ சொல்லி கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவரை போய் விசாரிப்பதுதான் அவருக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ராகத்து ஆரோக்கியம். நம்ம விசாரிச்சோம்னாலே வைங்களேன், அது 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 குணமாயிடும். அப்படி நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஆட்டோக்காரர் அந்த கட்டுரை எழுதுறாங்க, ஆட்டோக்காரர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, வாங்க போவோம்னு அவரை கூப்பிட்டாங்க. அப்படியே போய் பார்ப்பாரு. இவங்க மனைவி கனடாவில் இருக்க பையனுக்கு ஃபோன் பண்ணுவாங்களாம், மத்தாக்கு இந்த காத்தான்குடிக்கு ஊருக்கு வந்தாருப்பா இலங்கையில, என்ன செய்யறது, வீட்லயே இருக்க மாட்டாரு, எனி டைம் பிஸி தான், சாப்பிட்டு இருக்காரு, யாராவது ஃபோன் பண்ணா ஓடி போயிடுறாரு. அந்த புள்ள பெரிய புள்ளை ஆயிடுச்சு, இந்த பிள்ளைக்கு நிக்கா, இவருக்கு உடம்பு சரியில்லை, இந்த பைப்ல தண்ணி வரல, இந்த கட்டூர்ல இந்த வாசமும் வந்துருச்சு, ஒரு தண்ணி லாரி பஞ்சர் ஆகி நிக்குது. ஊர் மக்கள்லாம் வந்து தண்ணி குடிச்சாதான் அந்த லாரியை அகற்ற முடியும், இல்லைன்னா டிராஃபிக் ஆயிடும், கொஞ்சம் ஊர் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. உடனே மக்களுக்கு ஃபோன் போட்டாரு, மக்களோட அங்கே போனாரு, தண்ணி லாரியை காலி பண்ணாரு, பஞ்சர் போட்டு அந்த ஏற்பாடு செய்யப்பட்டது, லாரி அகற்றப்பட்டது. இப்படியே ரொட்டீனா என்னென்ன ஊர்ல பிரச்சனை, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, என்ன செய்யணும், அதெல்லாம் கவனமா ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாரு. திடீர்னு ஒரு நாள் உடல் சரியில்லாம போச்சு, வீட்டில் படுத்தாரு. மக்கள் சரசரையா வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க, என்னாச்சு, ஏன் ஆளை காணோம் அப்படின்னு மக்கள் வந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. வர முடியாதவங்க ஃபோனில் விசாரிச்சாங்க. பையன் ஃபோன் போட்டு சொன்னார், அப்பா என்னப்பா இப்போதான் உன்னை கவுன்சிலருக்கு நிப்பாட்டலான்னு பார்த்தேன், நீ படுத்து கிடக்குற, சீக்கிரமா எந்திரி, ஊர்ல காத்தான்குடியில ஃபேமஸ் ஆயிட்டியா, நீ போய் கவுன்சிலருக்கு நின்றீன்னா எல்லா ஓட்டும் உனக்கு தான்ப்பா அப்படின்னு பையன் வந்து கிண்டல் செய்கிற அளவுக்கு ஊர்ல ஃபேமஸ் ஆனாரு. உடல் நலம் குறைந்தது, குன்றியது, படுத்தாரு. ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, அப்படியே வஃபாத் ஆயிட்டார். பிள்ளைகள் மறுநாள் காலையில வந்து வீட்டை பார்த்தா வீட்டு அப்படியே கல்யாண வீடு மாதிரி ஜே ஜேன்னு இருக்கு, பந்தல் போட்டிருக்கு, சேர் போட்டிருக்கு, வரவங்களுக்கு குடிக்க ஒரு ஸ்டூல்ல டீ வச்சிருக்கு. பிள்ளைகள் இன்னும் வரவே இல்லை, அந்த அம்மா மட்டும்தான். கணவர் மரணித்து விட்டார், அந்த அம்மா இதால இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் அப்படி ரொட்டீனா நடந்திருக்கு. ஒருத்தர் ஃபோன் போட்டு வரவங்களுக்கு ஆமா இந்த தெருல வந்துங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்க, மூணாவது வீடு அவர் வீடு, அவர் அட்ரஸ் சொல்லிட்டு இருக்காரு. அந்த குளிப்பாட்டுறது கஃன் மாட்டி ஜனாசாவை அழகாக வைக்கப்பட்டிருக்கிறது, குழி நோண்டியாச்சு, கஃன் செய்யறதுக்கான எல்லா ஆடைகளும் எல்லா பொருள்களும் தயாரா இருக்கு. கஃனை பத்தி பசங்க ஊருக்கு வராங்க. பசங்களுக்கு ஊரை பற்றி ஒன்றும் தெரியாது. ஊர்ல யாரை பார்க்கணும், என்ன பார்க்கணும், எந்த பள்ளியில எந்த பள்ளி தலைவர்கிட்ட லெட்டர் வாங்கணும், இவரை எங்க அடக்கம் செய்யணும், எதுவும் தெரியாது. பிள்ளைகள் வந்து ஊரில் இறங்குகிறார்கள். இவர்கள் தான் அவருடைய பிள்ளை என்று ஊர் மக்கள் அவர்களை வரவேற்று அவங்களை கொண்டு போய் ரெஃப்ரெஷ் ஆக்கி அவங்களை கொண்டு போய் பாப்பா பக்கத்தில் உட்கார வச்சாங்க. இந்த அளவுக்கு வேலைகள் பலமாக நடந்தது. பிள்ளைகளுக்கு அளவதா அழுவதா ஆச்சரியப்படுறதான்னு தெரியல.
இவ்வளவு வேலைகள். அதில் ஒருத்தர் பேசிக்கிறாரு, குளிப்பாட்ட யாரை கூப்பிடலாம்ப்பா, இந்த பாயை கூப்பிடலாமா அல்லது பள்ளிவாசல்ல இருந்து மோதினாரை கூப்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஆட்டோக்காரர் சொன்னாரா, ஏன்ப்பா குளிப்பாட்டு, நம்மளே குளிப்பாட்டுவோம், மோதினை கூட்டு வருவோம், அவங்க வழிகாட்ட சொல்லுவோம், நம்ம குளிப்பாட்டலாம், எப்படி இவர் குளிப்பாட்டி இருக்காரு, நம்ம குளிப்பாட்டுவோம் அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டதையும் பிள்ளைகள் கேட்கிறார்கள். இப்படியே சென்று மிக சிறப்பாக ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு அடக்கம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கட்டுரை முடிஞ்சது. நமக்கு அப்படி திரும்பி வாருங்களேன், திரும்பி நம்ம பக்கம் பாருங்க. பிளாட்ல பக்கத்து வீட்டுக்காரன் யாரு, மேல் வீட்டுக்காரன் யாரு, எதிர் வீட்டுக்காரன் யாரு, நம்ம உறவுகளையே, நம்ம அண்ணனையோ தம்பியையோ, நம்ம உறவுகளையோ, வாப்பாவுடைய உறவுகள், உம்மாவுடைய உறவுகள், இவங்களை சந்திக்கிறத எப்பனா ஏதாவது மௌத்து வீடு. அப்ப இப்படிதான் நம்முடைய உறவுகளை பேணுவதே இப்படி இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம உம்மாவுடைய உறவு சொல்லிக் கொடுப்பதில்லை, நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய வாப்பாவோட உறவு சொல்லிக் கொடுப்பதில்லை. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த விதத்தை பாருங்க. எதற்காக இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம் என்ற அர்த்தம் புரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சூரா முல்க்ல 2வது வசனத்துல சொல்லுவான், அல்லதி கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மௌத்தும் ஹயாத்தும் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று சோதிப்பதற்காக கொடுத்திருக்கிறேன். அப்ப இந்த உலக வாழ்வு நம்ம எந்த அளவுக்கு நல்லதாக ஒரு குவாலிட்டியானதாக ஆக்கிக் கொள்கிறோம் என்பதை சோதிப்பதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, நாயகம் சொல்லுவார்கள், உலகம் வேளாண்மை செய்கிற இடம், நல்லதை நல்லதை விதைக்கிற இடம். நம்ம மௌத்தா போயிட்டா தூக்கிறதுக்கு ஒரு 40 பேர் 400 பேர் வச்சுட்டு போகணுமா இல்லையா? 4 பேர் தூக்கிறதுக்கு வச்சோன்னு வைங்களேன், 4 பேர் வச்சோன்னு வைங்க, பாதி வழியில ஜனாசா வச்சு போயிடுவாங்க. ரொம்ப நேரம் ஒரு 4 பேரால தூக்கி சுமந்து போக முடியாது, ஒரு 40 பேரால் வேணும். நாயகம் சொன்னார்கள், எந்த ஜனாசாவில் மக்கள் கூட்டமாக கலந்து கொள்கிறார்களோ, நிரம்ப கலந்து கொள்கிறார்களோ, அவர் சொர்க்கவாசி என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்ப நம்ம வாழ்வு எதற்காக வாழ்கிறோம் என்று அர்த்தம் இருக்க வேண்டும். பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படியே வாழ்ந்தோம், அப்படியே குடும்பத்துக்காக செல்பிஷாக வாழ்ந்தோம், பெத்தவங்களை பார்க்க நேரம் இல்லை, பெத்தவங்கள்ட்ட பேச நேரம் இல்லை, அண்ணன் தம்பிகிட்ட பேச நேரம் இல்லை, அண்ணன் தம்பிங்க பொறாமையா இருக்காங்க, முறை முன்னேற்றம் வளர்ச்சி பிடிக்க மாட்டேது, என்ன செய்ய, இருந்துட்டு போட்டோம். நாயகம் சொன்னார்கள், நீ அவர்களோடு அவர்கள் உன்னை ஒதுக்கினாலும் நீ அனுசரித்துக் கொள். அப்படி செய்தால் அதுதான் அவர்கள் மீது நீ கரியை பூசுவதற்கு சமமானது. அப்படி நீ இருக்கிற காலம் முழுக்க உன்னை திட்டுறான், உன்னை தூக்குறான், உன் தம்பி உன் கூட பிறந்தவன் உன் காலவாரி விடுறான், அப்படிலாம் செய்யும் போது கூட நீ அவனுக்காக வாழ்ந்தால், அவன் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்கிற, ஹாஸ்பிட்டலுக்கு பில்லு கட்டுற, அவன் பிள்ளைங்களுக்கு நீ ஏதாவது ஃபீஸ் கீஸ் கட்டுற, இப்படி அவனுக்காக வாழ்ந்தால் அப்படி செய்கிற காலம் முழுக்க அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். நன்றாக நினைவில் வையுங்கள், நாம் செய்கிற காரியங்களுக்கான கூலிகள் சரியாக கொடுக்கப்படும்.
நல்லது செய்தால் நல்லதை பெற்றுக்கொள்வோம், தீயது செய்தால் தீயதை பெற்றுக்கொள்வோம். ஒன்று இந்த உலகில், அது நாளை மஹ்ஷரில். எனவே வாழ்கிற காலம் முழுக்க நல்லதை விதைப்போம், நல்லதை செய்வோம். சிரிப்பதற்கும் நன்மை இருக்கிறது, கூலி இருக்கிறது என்று சொல்லிக் கொடுத்த மார்க்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கம். நீங்கள் உலகில் வாழ்கிற பொழுது அவன் அதை செய்யறான், இவன் இதை செய்யறான், அவன் அப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான், இவன் இது செய்யல, அவன் அதை செய்யல, என் கபருக்கு யாரும் வந்து நிற்க போவதில்லை. என் தந்தையோ, என் தாயோ, என் பிள்ளையோ, நான் கட்டிய மனைவியோ, இந்த உலகில் நான் யாருக்காக மாங்கு மாங்கு என்று உழைத்தேனோ யாரும் என் கபருக்கு வரப்போவதில்லை. நான் செய்கிற நற்காரியங்களை தவிர. நான் செய்கிற நல்ல காரியங்கள் மட்டுமே என் கபருக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நல்ல சூறாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். இரவில் பெருமானார் சொல்வார்கள், சூரத்துல் முல்கை தூங்குவதற்கு முன்னால் ஓதினால் அந்த முல்கு உங்களுக்கு கபரிலே பாதுகாப்பாக இருக்கும். தலை மாட்டில், கால் மாட்டில், வலதுபுறத்தில், இடதுபுறத்தில். அப்ப நல்ல அமல்கள் நாம் செய்வதை போன்ற நற்காரியங்கள் செய்கிற மனிதர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் சொல்கிறது, அனாதைகளை ஆதரியுங்கள். அனாதையினுடைய தலையை தடவுவது உங்களுக்கு நன்மையான செயல். அப்படின்னா என்ன? கூப்பிட்டு தலையை தடவி வாரி விட்டு போப்பான் அனுப்புறதா? அனாதையினுடைய தலையை தடவுவது, வரிசை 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 வா. இந்த ஜக்காத்து கொடுப்போம்ல ரமதான்ல, ஒரு 100 வேட்டி வாங்கி கொடுத்து 100 ரூபா வரிசையில் ஒவ்வொரு ஆளுக்கா ஒரு ஜக்காத்து வேட்டி. என்ன யூஸ்? ஜக்காத் எதற்காக கடமையாக்கப்பட்டது? எப்படி இந்த ஒவ்வொரு வேட்டி கொடுத்து ஒவ்வொரு புடவை கொடுத்து ஜக்கா வறுமையை ஒழிக்க முடியாதோ, அதே மாதிரி தலைவையை தடவுறதுன்னா வரிசையில் நிற்க வச்ச அனாதைகளை தலையை தடவி விடுறது நன்மை கிடைக்காது. அனாதைகள் நமது இல்லங்களில் வளர வேண்டும். நம் பிள்ளையாக, நம் பேரனாக அனாதைகள் வளர வேண்டும். மார்க்கம் அனாதைகளை பற்றி நிறைய போதிக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த உரையாடலில் ஃபஅபவ் அன் யுதையிஃபூஹுமா என்று சூரா காஃபில் வருகிற வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஊருக்கு செல்கிற பொழுது அந்த ஊர் மக்கள் மூசா நபிக்கும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுக்கும் உணவு கொடுக்கவில்லை. பசியோடு பட்டினியோடு மூசா நபி போய் ஒரு நபி போய் கேட்கிறாங்க, சாப்பிட ஏதாவது கொடுங்கப்பா, டீக்கு ஏதாவது பசிக்குதுப்பான்னு கேட்டும் உணவு தர மறுத்து விட்டார்கள். அப்படி இருந்தும் அந்த ஊருடைய எல்லையில ஒரு வீடு விழுற மாதிரி இருந்துச்சு. அந்த வீட்டை மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட உதவியோடு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கட்டுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எப்பா உதவி செய்ய வேண்டியதான் இருக்கணும், அந்த உயர்ந்த உள்ளத்தை நான் பாராட்டுறேன், உனக்கு தண்ணி தராதவன் உன் வீட்டை கட்டிட்டு இருக்க, இந்த ஊர் மக்கள் தண்ணி கூட கொடுக்கல, அவங்க வீட்டை கட்டிட்டு இருக்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த வீட்டுக்கு கீழே அனாதைகளின் பொருள் இருக்கிறது, எனவே இது வெளியே வந்து விட்டால் கடல் அரித்து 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 இந்த வீட்டின் சுவர் கீழே விழுந்து உள்ளே இருக்கிற பொருள் வெளியே வந்து விட்டால் இந்த ஊர் மக்கள் சாப்பிட்டு விடுவார்கள் அனாதையுடைய பொருளை. அனாதையுடைய பொருளை சாப்பிடுவது மிகப்பெரிய குற்றமான செயல் மார்க்கத்தில். மேராஜில் நரகில் நாயகம் பார்த்த சில நரகவாசிகளுடைய தண்டனையில் ஒன்று அனாதைகளின் பொருள்களை சாப்பிட்டவர்கள் கொடுக்கப்படுகிற தண்டனை. அவருடைய உதடுகள் ஒட்டகங்களுடைய உதடுகளை போல பெருசாக இருந்தது. ஒரு நெருப்பு கத்திரியை வைத்து அவருடைய உதடுகள் கத்தரிக்கப்பட்டது நாயகம் சொல்வார்கள். அப்ப அனாதைகள் நீங்க ஏதாவது தவறு செஞ்சா ஏழையை அனாதையை விடுதலை செய், அனாதைக்கு உபகாரம் செய் என்று மார்க்கம் நிறைய போதிக்கிறது. அனாதைகள் நமது இல்லங்களில் வசிக்க வேண்டும், நமது பிள்ளைகளாக பேர பிள்ளைகளாக. அப்படி இல்லை என்றால் அனாதை இல்லங்களுக்கு அருகாமையில் நாம் வசிக்க வேண்டும். போகணும், வாரத்துக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை நமது பிள்ளைகளை அழைத்து செல்ல வேண்டும். ஒரு அல்லாஹ் அவருக்கு உண்டான எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவாக. எதற்காக இந்த உலகில் நாம் வாழ்கிறோம் என்ற அர்த்தம் புரியாமல் வாழ்ந்தால் பலனில்லை. அதே இலங்கையில், அதே கண்டி பகுதியில் சென்ற வாரத்தில் ஒருவர் மரணித்தார். அவரை பற்றி அவருடைய மனைவியினுடைய சகோதரர் சொல்கிறார், எங்க மச்சான் அவருக்கு 72 வயசு மரணிக்கும் போது வாட்ஸ்அப்ல வந்த வீடியோ, எப்படிப்பட்ட அழகான வாழ்வு பாருங்கள். வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கண்டி பகுதியில் வாழ்ந்தவர் இவர். 15 வருஷம் எங்க மச்சான் வந்து தாயிஃப்ல வேலை செஞ்சாப்ல. ஒவ்வொரு நாள் வியாழன் அன்றும் தாயிஃப்ல இருந்து ஹரமுக்கு உம்ரா செஞ்சிருவாரு. 15 வருஷம் ஒவ்வொரு நாள் வியாழனும் தவறாம இத்தனை உம்ராக்கள் செய்திருக்கிறார் சொல்லிட்டு சொல்றாரு. ஊருக்கு வந்த பிறகு ஒரு பேக்கரி வச்சார். பேக்கரி வச்சதனுடைய நோக்கம் என்னன்னா வருமானத்துக்காக அல்ல, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லி. யார் வந்து எது கேட்டாலும் எந்த நேரத்தில் கேட்டாலும் கொடுத்து விடுவார், கொடுத்து கொண்டே இருப்பார். இப்படியே வாழ்ந்தார். அவர் இரவுல விழிக்கிறது எத்தனை மணிக்குன்னா 2:30 மணிக்கு விழித்து தஹஜ்ஜத் தொழுவார், அல்லது 3:30 மணிக்கு விழித்து தஹஜ்ஜத் தொழுவார். அதற்கு பிறகு அவர் விழித்ததாக சரித்திரமே இல்லை. 3:30 மணிக்கு மேல அவர் தூங்கிட்டு இருந்தாரு, பார்க்கவே முடியாது. 40 ஆண்டுகளாக நான் சாட்சி சொல்கிறேன், அவர் சொல்கிறார், நான் சாட்சி சொல்கிறேன், 40 ஆண்டுகளாக இமாம் ஜமாத்தை விடாதவர், 40 ஆண்டுகளாக தஹஜ்ஜத்தை விடாதவர். இப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? முன்னாடி சம்பவத்துல சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த நிகழ்விலும் இவர் மரணிக்கிற சக்கராத்தினுடைய நாளில் தன்னுடைய பேரப்பிள்ளை வெளியூரிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். எத்தனை மணிக்கு வந்து சேருவார்னு கேட்கிறாங்க. படுத்துட்டு இருக்கிறவர், சக்கராத்துல இருக்கிறவர், 3 மணிக்கு வந்துருவாங்க மச்சான் அப்படின்னு சொல்றாங்க. 3 மணிக்கா அப்படின்னா என்ன சந்திக்க மாட்டார் அவரு அப்படின்னு சொல்லிட்டார். அதிகமா தயமம் செஞ்சு தொழுதுகிட்டே இருந்தாரு. ஒரு நாள் தொழுகையை, ஒரு வேளை தொழுகையை முடிக்கிறார். நஃபில் தொழுதுகிட்டே இருப்பார். கடைசி காலத்துல நஃபில் தொழுதுகிட்டே இருப்பார். ஒரு வேளை தொழுகையை முடிக்கிறார், சலாம் கொடுத்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா மலக்குல் மௌத் என்று சலாம் சொன்னார்.
மலக்குல் மௌத்தை வரவேற்றார். இரண்டாவது சலாம் கொடுத்து மலக்குல் மௌத்தை வரவேற்றவர் அதற்கு பிறகு மரணித்து போனார். தொழுகை தொழுது முடித்துவிட்டு ஜிப்ராயிலை வரவேற்று, எவ்வளவு அழகான மௌத்து பாருங்கள். எதற்காக இந்த உலகில் நான் வாழ்ந்தேன் அதையும் தன் உறவுகிட்ட சொன்னாரு. நான் பரீட்சை எழுதினேன், அந்த பரீட்சையில் வெற்றி பெற்று விட்டேன். 72 வயசுல என்னப்பா பரீட்சை எழுதினீங்க? உறவுக்காரர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் ஒரு, அல்லாஹ் எனக்கு ஒரு சோதனை கொடுத்திருந்தான், பரீட்சை கொடுத்திருந்தான், அந்த பரீட்சையில் நான் வெற்றி பெற்று விட்டேன். எனக்கோ உங்களுக்கோ பரீட்சையில் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்வது தைரியம் இருக்கிறதா? வியாபாரத்தில் தூய்மையாக இருக்கிறேன் சொல்ல முடியுமா? நான் செய்கிற இமாமத்தில் யாருக்கும் யாருடைய உள்ளத்தையும் உடைக்கவில்லை சொல்லிவிட முடியுமா? என் பிள்ளைகளை வாழ்வில் ஒரு நாள் கூட திட்டியதில்லை, என் மனைவியிடத்திலே ஒரு நாள் கூட முகம் சுளித்து பேசியதில்லை, என் தந்தையிடத்திலே தாயிடத்திலே தூய்மையாக நடந்து கொண்டேன். எந்த முஸ்லீமுக்கும் சொல்ல தைரியம் இருக்கிறது? இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த பரீட்சையா இல்லையா பெருமக்களே? விதவைக்கு உணவு கொடுத்தேன், அனாதைகளை வாழ வைத்தேன். அல்லாஹ் வாய்ப்பு கொடுப்பானாக. எதற்காக இந்த உலகில் வாழ்ந்தோம் என்பதை புரிந்து வாழ தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.